நான் பார்த்தது உன்னையா? இல்லை. உன் உருவத்தையா? இல்லை. உன் உள்ளத்தை. நான் கேட்டது உன் கண்களையா? இல்லை. உன் அழகையா? இல்லை. நான் கேட்டது உன் அன்பை. நான் எதிர்பார்த்தது உன் பணத்தையா? இல்லை. உன் பாசத்தை அல்லவா? உன்னிடம் நான் பார்க்கின்ற எதுவும் வேண்டாம், உனக்குள் இருக்கும் உன் உள்ளம் போதும். என் வாழ்க்கையில் வெல்ல அதுவே போதும். பெண்ணே, நீ சீறும் பாம்பை போல் இருக்காதே, காரணம் இல்லாமல் என்னை நீ வெறுக்காதே. புல்லாங்குழலின் சத்தம் என் காதுகளுக்கு இனிமை, உன் நினைவுகளின் முத்தம் என் இதயத்திற்கு புதுமை.